നടന്നു പോകുമാ നീണ്ടു നീണ്ട പാതയിൽ കൈവിരൽ പിടിക്കുവാൻ കൂടെയാരിനി?
நல்லா இருக்கீங்களா? இப்ப நடக்க முடியுங்களா?
நான் செஞ்சு தரமா, நீ கவலைப்படாத. தந்தையை இழந்து முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு கடவுளாக மாறிய KPY Bala.
நீங்க இருக்கிறீங்க ஒரு நம்பிக்கை தான் இந்த வேலை நம்ம தொடங்குறேன்.
எங்க நம்பிக்கையே நீங்கதானு நெகிழ்ந்து போன ஃபாதர். விழுப்புரம் மாவட்டம் ஆயத்தூர் கிராமத்தை சேர்ந்த ஒரு சிறுமிக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி விளையாடிட்டு இருந்த போது தவறி விழுந்ததுனால முதுகுல தண்டுவட எலும்பு பாதிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுது. சிகிச்சை எப்போ வைக்கப்பட்ட இரும்பு கம்பியை அப்புறப்படுத்த முடியாம பணமில்லாம தவித்ததா சொல்றாங்க. இந்த தகவல் KPY Bala அவர்களுடைய காதுக்கும் போக சிறுமியோட சிகிச்சைக்காக 1 லட்சம் ரூபாய் செலவு செய்திருக்காங்களா. இந்த நிலைமையில அந்த சிறுமிய நேர்லயே வந்து KPY Bala அவர்கள் பார்த்திருந்திருக்காங்க. சிறுமிக்கு உதவுறதுக்காக சிகிச்சைக்கு பணம் திரட்ட முன்வந்த ஃபாதர் சகாய செலஸ்டின் அவர்கள் தன்னுடைய நன்றியையும் மனமாற தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து வீட்டை பார்த்த KPY Bala காரை உடைந்து அங்கங்க மண்பூச்சிகள் வெளியில தெரியறதுனால வீடு கட்டி கொடுக்கிறதா உறுதி தெரிவிச்சிருக்காங்களா. இதற்கு முன்பணமா 10,000 ரூபாய் கொடுத்ததாகவும் கூறப்படுது. உதவி கேட்காமலே பேருதவி செய்யறதுக்கு முன் வந்த KPY Bala அவர்களுடைய இந்த செயல் இப்போ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பலருடைய பாராட்டுகளையும் அள்ளி குவிச்சிட்டு இருக்கு.